இறை இயேசுவில் பிரியமுள்ள அன்னையின் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அன்புக்குரியவர்களே, நமது புனித மலர்மலை மாதா திருத்தலம் புஷ்பகிரியில் செப்டம்பர் மாத பௌர்ணமி சிறப்பு ஜெப வழிபாடானது வருகின்ற 7/9/2025 அன்று மாலை 6 மணி அளவில் நடைபெறவுள்ளது. அன்புக்குரியவர்களே, அன்று மாலை 6 மணிக்கு ஜெபமாலையும் 6:30 மணிக்கு தெய்வீக திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து நற்கருணை ஆராதனையும் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்வுகளை தலைமை தாங்கி வழிநடத்துபவர் அருட்தந்தை ஜெயின் தாமஸ், கார்மேல் தியான இல்லம், சோகத்தூர். அன்புக்குரியவர்களே, இந்நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அனைவரும் வந்து இறையாசை பெற்றுச் செல்ல உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள், ஒன்றாய் கூடுவோம், அன்னையை புகழ்வோம், இறையாசீர் பெறுவோம். குடும்பமாய் வந்து அன்னைக்கு புகழ்பாடி சாட்சிமிக்க மக்களாய் மாறுவோம்.
இந்த நல்ல தெய்வத்துக்கு நான் என்ன செய்து நன்றி சொல்லுவேன்?